மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள பொல்லாப்பை விதைத்து நாள்தோறும் நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்கிறான்? நிலை குலைய பண்ணுகிற அந்த பிசாசு. இது மட்டுமல்ல, நாள்தோறும் நம்மளை விழுங்க பார்க்கிறான். அவன் வகை தேடி சுற்றி சுற்றி திரிகிறான். எதுக்குள்ள விழுங்க பார்க்கிறான் தெரியுமா? பிரச்சனைகளுக்குள்ள நம்மளை விழுங்க பார்க்கிறான், வியாதிகளுக்குள்ள நம்மளை விழுங்க பார்க்கிறான், அந்த நிந்தனைகளுக்குள்ள நம்மளை விழுங்க பார்க்கிறான். யோபு கூட எல்லாத்தையும் இழந்துட்டு உட்கார்ந்திருந்தப்போ மனைவி வந்து சொல்றா, தேவனை தூசிச்சுட்டு ஜீவனை விட்டுருங்க. இதுதான் விழுங்க பார்க்கிறது. ஆனா யோபு சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, கர்த்தரிடத்துல நன்மையும் பெற்றிருக்கிறேன், தீமையும் பெறதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். இப்ப பிசாசால என்ன செய்ய முடியல? விழுங்க முடியல. நீங்க புலம்புறீங்கன்னா அவன் உங்களை விழுங்கிட்டான்னு அர்த்தம். என் வாழ்க்கையில என்ன இருக்கு பாஸ்டர்? ஒண்ணுமே இல்லை. இந்த கணவரோட ஒரு வாழ்க்கையா, இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையா எனக்கு அப்படி சொல்லி புலம்புறீங்கல்ல, அப்பவே பிசாசு உங்களை விழுங்கிட்டான்னு அர்த்தம். தாவீது சொல்றாரு, நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். இந்த மனுஷர்கள் தான் பிசாசு அவர்களுக்குள்ளே ஆளுகை செய்து நம்மிடத்துல வந்து பிரச்சனைகளே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பிசாசு என்ன பண்ணுவான் தெரியுமா? நீ விழுந்து போனது, நீ முடிஞ்சு போனது, அது இதுன்னு சொல்லி சொல்லி அந்த பிரச்சனைகளுக்குள்ளே உங்களை விழுங்க பார்க்கிறான். ஆண்டவர் ரொம்ப அழகா பேசுவார். சகேயுவே இறங்கி வா, உன் வீட்டில் தங்க வேண்டும். டைரக்டா அண்ணாந்து பார்த்து, டேய் பொல்லாதவனே இறங்கி வாடா, நீ எவ்வளோ பெரிய பாவி தெரியுமாடா அப்படி கூப்பிட்டுருந்தா அவன் அந்த பக்கமாக இறங்கி ஓடி இருப்பான். ஆண்டவர் சொன்னார், சகேயுவே உன் வீட்டில் நான் தங்கணும், இறங்கி வா. சகேயுக்கு சந்தோஷத்தோட அவன் இறங்கி வந்தான். வீட்டுக்குள்ள வந்த உடனே அப்புறம் அவனுக்குள்ள ஒரு மாற்றம் வந்து விட்டது. ஆமேன், அல்லேலூயா. ஆண்டவருக்கு தெரியும், என் பிள்ளை என் கூட இருந்தாலே அவன் உளையான சேற்றில் இருந்தா கூட நான் அவனை தூக்கி எடுத்து கழுவிடுவேன். இதுதான் ஆண்டவருடைய அன்பு. ஒன்னாவது வசனம் அப்படி தானே சொல்லுது. ஒடுக்குகிறார்கள் அப்படின்னா நம்மளை நிம்மதியே இல்லாமல் ஆக்கிடுவாங்க, ஒடுக்கிக்கிட்டே இருப்பாங்க. தாவீது சொல்றாரு, சத்துருவினால் நான் ஒடுக்கப்பட்டு, மீதி வசனம் சொல்லுங்க பார்ப்போம், நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும்? இதுதான் விடுதலைக்கான ஒரு அர்த்தம். இதுதான் சத்துருவை ஜெயிக்கக்கூடியது. என்ன ஒடுக்குனாலும் நீங்க தேவ பலத்துல எழும்பி நிக்கணும். ஏ சத்துருவே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். இந்த ஒரு வார்த்தையில சத்துரு தோற்று போயிடுவான். கணவரோட சண்டை போடுற நீங்க, பிள்ளைகளோட சண்டை போடுற நீங்க, மனைவியோட சண்டை போடுற நீங்க, ஏன் சத்துருவோட போட மாட்டீங்க? ஏன் என்னைக்காவது சத்துருவை பார்த்து இது மாதிரி பேசியிருக்கிறீங்களா? திடீர்னு அடி வயிற்றுல பயங்கரமா வலி வருது. ஏன் சத்துருவே, நீ என்னதான் என்னை பலவீனப்படுத்தினாலும் என் சரீரம் அப்பாவுடைய கரத்தில் இருக்கிறது. அவர் எனக்கு ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும்படி செய்திருக்கிறார். அப்படி சொல்லியிருக்கிறீங்களா என்னைக்காவது?
வெரி குட், ராஜேஸ்வரி சிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்களா. நாம் உடனே நம்ம மச்சானுக்கு ஃபோன் போட்டு இந்த வயிற்று வலிக்கு எந்த ஆஸ்பத்திரிப்பா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போதே வயிறு வலி நெஞ்சுக்கு வந்துடும். ஏன்னா நம்ம அதையே தான் பார்க்குறோம். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் பிசாசு எப்படி நம்மளை பயமுறுத்துறான் தெரியுமா? பிரச்சனைகளை பெரிதாக்கி பயமுறுத்துகிறான். ஆண்டவர் சொல்றாரு, கடுகளவு விசுவாசம் இருந்தா கூட போதும். ஆமீன் சொல்லுங்க. அவன் எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தாலும், மலை போல இருந்தாலும் பரவாயில்ல, நீ கடுகளவு விசுவாசத்தை வைத்துக்கொண்டு பெயர்ந்து போ அப்படின்னு சொன்னா அது பெயர்ந்து போயிடும். ஆனால் அந்த கடுகளவு விசுவாசத்துக்கு நம்ம இடம் கொடுக்க மாட்டோம். அந்த மலையவே பார்த்து பேசிட்டு எத்தான் தண்டி பாத்தியா எனக்கு வந்திருக்கிற பிரச்சனையை, நான் 4 ஃபைல் வச்சுருக்கேன் டாக்டர்கிட்ட போய். எத்தனை ஃபைலு? அதில் ஒரு பெருமை, எனக்கு ஃபேமிலி டாக்டர் இருக்கிறாரு. எந்த டாக்டர் இருக்கார்? அதில் நிறைய பேருக்கு ஒரு பெருமை, எங்களுக்கு அவர் ஃபேமிலி டாக்டர் தெரியுமா? ஏங்க, உங்களுக்கு நல்ல டாக்டர் யார் தெரியுமா? உங்களை உருவாக்கினவர். உங்களை உருவாக்கினவர். அவருக்கு தெரியும் எப்படி உங்களை வழி நடத்தணும், எப்படி உங்களை ஆறுதல் படுத்தணும். அதனால தான் எப்பொழுதுமே தேவனை நோக்கி போங்கன்னு சொல்றது. கர்த்தரை நோக்கி பாருங்க, அங்கிருந்து தான் உங்களுக்கு ஜெயம் வரும். உங்க வாழ்க்கையில சத்துரு உங்களை ஒடுக்கிக்கிட்டே தான் இருப்பான். நாள்தோறும் ஒடுக்குவான். இந்த திங்கக்கிழமை என்ன ஒடுக்க போறான்னு எனக்கு தெரியல, இந்த செவ்வாய்க்கிழமை உங்களை என்ன விழுங்க பார்க்கறான்னு எனக்கு தெரியல, அதே மாதிரி பொல்லாப்பு செய்வதற்கு புதன்கிழமை காத்திருக்கானான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ஒன்னே ஒன்று தெரியும், உங்களை வழி நடத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போவதில்லை என்று சொல்லி அவனை ஜெயிக்க நீங்க இப்பவே ஆயத்தமாயிருங்க. அல்லேலூயா. எனக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காதே பாஸ்டர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சோர்ந்து போயிருவீங்க. எனக்கு அவன் போராட்டத்தை கொண்டு வருவான், அதுதான் எனக்கான அடையாளம். நான் தேவனோடு இருக்கிறனால தான் சத்துரு என்னோட போராடுறான். ஏதேன் தோட்டத்துக்குள்ள இருந்தனால தானே பிசாசு அவங்கள தேடி வந்தான். புரியுதா நான் சொல்றது? தேவனுடைய திட்டத்துக்குள்ள இருக்கிறனால தான் சத்துருவே வருகிறான் நம்ம கூட. இங்க நம்ம பார்க்குறோம், நாள்தோறும் தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. அதை குறித்து நீங்கள் பயப்படக்கூடாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஜெயம் உண்டு. போராட்டம் இருக்குதுன்னா என்ன உண்டு? ஏஞ்சல், பரீட்சை இருக்குதுன்னா என்ன இருக்கும்? பரீட்சை இருக்குது என்ன, நாளைக்குலேருந்து ஒரு வாரம் பரீட்சை ஏஞ்சல் அப்படின்னு சொல்கிறோம். பரீட்சை இருக்குதுன்னா என்ன இருக்கும்? ஜெயமும் அதுக்குள்ளே தான் இருக்கும், தோல்வியும் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அதில் ஜெயம் நமக்கு இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு விசுவாசத்தை கொடுத்துட்டார். அல்லேலூயா. நீ தோற்று போவதில்லைங்கிறார் நம்மளை பார்த்து.
உன் வாழ்க்கையில் ஒருத்தனும் உன்னை மேற்கொள்ள முடியாதுங்கிறாரு. எவ்வளவு பெரிய எரிய கோட்டையா இருந்தாலும் உனக்கு தான்டா ஜெயம். மீதியானவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் உனக்கு தான் ஜெயம். உன் பேர்ல உன் பேரையே அழிச்சாலும் உனக்கு தான் ஜெயம். உன் பேரை பெருமைப்படுத்துவேன். யாரோ ஒருத்தங்க நம்ம கூட இல்லை, யாரோ நமக்கு ஆதரவா இல்லை. நம்மை உண்டாக்கின தெய்வம் தாயின் கருவில் உருவாவதற்கு முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன் என்று சொன்னவர் தான் இன்னைக்கு சொல்றார், இந்த சத்துருவெல்லாம் பார்த்து பயப்படாத. அவன் உன்னை ஒடுக்குவான், உன்னை விழுங்க பார்ப்பான். நாள்தோறும் இருதயங்களுக்குள்ள பொல்லாப்ப வைத்து அநேகர் வந்து உங்களை குறை சொல்லுவாங்க, உங்க வாழ்க்கையை கேலியா பேசுவாங்க, ஏளனமா பேசுவாங்க. ஆனா எதற்கும் நீ பயப்படக்கூடாது. அப்பதான் நீ சத்துருவை ஜெயிக்க முடியும். எங்க ஆண்டவர் எல்லா ஜெயத்தையும் வச்சுட்டு நீங்க தான் ஜெயிக்கணும்னு கர்த்தர் சொல்றாரு. ஆமென் சொல்லுங்க. நீங்க ஜெயிக்கிறதுக்காக தான் விசுவாசத்தை கொடுத்திருக்கிறாரு. நீங்க ஜெயிக்கிறதுக்காக தான் தைரியத்தை கொடுத்திருக்கிறார். எந்த விசுவாசி பதறாங்களோ, எந்த விசுவாசி குழம்புறாங்களோ, எந்த விசுவாசி அவிசுவாசத்துக்குள்ள போய் அழுது ஒப்பாரி வைக்கிறாங்களோ அவங்களால ஜெயத்தை பார்க்க முடியாது. நீ என் வாழ்க்கையில இருளை கொண்டு வந்தா பிசாசே, கர்த்தர் எனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார்னு சொல்லணும். நமக்கு ரேஷன் கடையில் அரிசி இல்லைனாலே பதறது கை கால்லாம். அப்படிதானே? ரேஷன் கடைக்கு போயிட்டு அரிசி இல்லைன்னு சொன்னோன்னா பதட்டத்தை பார்க்கணும். ஒரு விசுவாசி பதட்டமாக வருது. என்ன சிஸ்டர் ரேஷன் கடையில் கைரேகை விழுகலை, 4 மாதமாச்சு நான்லாம் ரேஷனுக்கு போய், நானே தைரியமாக இருக்கிறேன். ஏங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம தைரியமாக இருக்கிறது தான் கிறிஸ்துவுக்குள்ளே வளர்ந்துருக்கிறோம் என்று அர்த்தம். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அனுதினமும் வெளிப்படுத்துறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பீர்கள்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.